கடந்த இரண்டு ஆண்டுகளாக கமல் மாதிரி ஒரு பிஸியான ஆர்டிஸ்டை தமிழ் சினிமாவில் யாரும் பார்த்ததில்லை. அந்த அளவிற்கு பிஸியாக நடித்து வருகின்றார். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் வேலை செய்கிறாராம். சமீப காலமாக அரசியலை ஓரங்கட்டிவிட்டு முழு கவனத்தை சினிமாவில் காட்டி வருகின்றார். இந்தியன் டூ பட ப்ரமோஷன் ஒரு பக்கம், மணிரத்னத்தின் தக் லைஃப் பட ஷூட்டிங் ஒரு பக்கம், பிரபாஸின் கல்கி two eight nine eight A D படத்தில் காட்டும் வில்லன் முகம், அடுத்து நடிக்கவுள்ள அன்பறிவு மாஸ்டர்களின் மற்றும் ஒரு படம் என மிக பிஸியாக சுற்றி வருகின்றார் உலக நாயகன். தற்சமயம் தக் லைஃப் படப்பிடிப்பில் இருக்கின்றார். பாண்டிச்சேரி ஏர்போர்ட்டில் தக் லைஃப் படத்தின் சண்டை காட்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் பின்னர் அடுத்த ஷெட்யூலுக்காக கேரளா செல்கிறது படக்குழு. பின்னர் கடைசி கட்டமாக வெளிநாடு செல்ல இருக்கிறார்கள். அத்தோடு தக் லைஃப் படத்திற்கு பூசணிக்காய் உடைக்கின்றார்கள். இந்த படம் நவம்பர் அல்லது டிசம்பர் மாதம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே மூன்று நாட்கள் மட்டும் கல்கி படப்பிடிப்பில் கமல் கலந்து கொண்டுள்ளார். கல்கி படம் இரண்டு பாகங்களாக வெளிவருகிறது. இரண்டு பாகங்களுக்கும் சேர்த்து கமலிடம் ஆரம்பத்திலேயே அக்ரிமெண்ட் போட்டு அதற்குண்டான கால்ஷீட்டிற்கும் சம்பளத்திற்கும் தெளிவாக ஒப்பந்தம் செய்துள்ளார்கள். கல்கி முதல் பாகத்தில் கமல் வெறும் பத்தொன்பது நிமிடங்கள் மட்டும் தான் படத்தில் தோன்றுகின்றார். இந்த படத்தில் அவர் பிரபாசுக்கு வில்லனாக நடிக்கிறார். இரண்டாம் பாகத்தில் தான் கமல் அதிக நேரம் படத்தில் வருகிறாராம். இரண்டு பாகத்திற்கும் சேர்த்துதான் கமலுக்கு நூற்று ஐம்பது கோடிகள் சம்பளம். இதனிடையே கல்கி முதல் பாகத்தில் நடித்த மூன்று நாட்களுக்கும் கமல் ஒரு பெருந்தொகையை சம்பளமாக வாங்கியிருக்கிறார். ஒரு நாளைக்கு பத்து கோடி என மூன்று நாட்களுக்கு முப்பது கோடி வாங்கியுள்ளார் கமல். அது மட்டுமின்றி முதல் பாகத்தில் தன்னுடைய போர்ஷனை சீக்கிரமாக முடிக்குமாறும் படக்குழுவினருக்கு கட்டளை போட்டிருக்கின்றார். பதினைந்து நாட்கள் மட்டுமே ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு கால்ஷீட் கொடுத்திருக்கின்றார் ஆண்டவர்.